வணக்கம். மத்திய அரசு நெல்லுக்காண்டி குறைந்தபட்ச ஆதரவு விலை ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுக்கு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டாலுக்கு வந்து சாதாரண நெல் ஆயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய்க்கும் உயர் ரக நெல் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாய்க்கும் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இது கடந்த ஆண்டை கூட கம்பேர் பண்ணுறப்ப ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு ஆண்டோட கம்பேர் பண்ணுறப்ப ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து அதிகமாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இது நம்ம வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு சாதாரண மனிதனாக ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷப்படலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுக்கு வந்து ஒரு குவிண்டால் நெல் உற்பத்தி பண்ணுறதுக்கு விவசாயிகள் செலவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபா செலவு பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் வந்து ஒரு குவிண்டாலுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மத்திய அரசு குறைந்தபட்ச ஆதரவு விலைன்னு சொல்லிட்டு நிர்ணயம் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா தான் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அவன் செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறுக்கு செலவு பண்ணியிருக்கான். கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜ் வந்து அவன் உற்பத்தி செலவு வந்து அதிகமாகிருக்கு. இப்போ மத்திய அரசு நிர் நிர்ணயிச்சிருக்க விலையை கூட கம்பேர் பண்ணுறப்ப எழுபது ரூபா அவன் விரு அதாவது உற்பத்தி செலவை காட்டி வந்து நட்டத்தில் தான் வந்து மத்திய அரசுல விற்கிற அளவுக்கு வந்து விலை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு விவசாயிக்கு வந்து பெரிய ஒரு தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு வந்து பெரிய ஒரு இடி அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா இது த நம்ம தமிழ்நாடு, கர்நாடகா இந்த ரெண்டு மாநிலத்திலிருந்து அதிக நெல் உற்பத்தி ஆகுது. இந்த ரெண்டு மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நான் ஒரு எழுபது ரூபா லாஸ் ஒரு குவிண்டாலுக்கு செலவு பண்ணுற காசு கூட வந்து கிடைக்கலைன்னா எப்படி ஒரு விவசாயி வந்து நெல்லை வந்து முதலீடு பண்ணுவான்? தமிழ்நாட்டில் வந்து ஓரளவு மறுபடியும் வந்து இதுலேருந்து ஒரு ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் அதிகமாக கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் மத்திய அரசு நிர்ணயம் பண்ண விலை வந்து அவன் முதலீடை காட்டிலையும் வந்து குறைஞ்சது ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து அதிகமாகணுமா இல்லையா? அதுதான் ஒரு இது. வாரத்து வாரம் வந்து பெட்ரோல் ரேட்டை உயர்த்துறீங்க. பெட்ரோல் ரேட்டை உயர்றப்ப ஆட்டோமேட்டிக்காக மற்ற இதர செலவுகளும் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. எல்லா ரேட்டையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் போகிறான். அந்த அளவுக்கு வந்து விவசாயிகளுக்கும் நீங்கள் இந்த மாதிரி வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனீங்கன்னா தான் ஒரு விவசாயி வந்து லாஸ் ஆகாமல் மறுபடியும் மறுபடியும் வந்து விவசாயம் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்படி பண்ணீங்கன்னா அவன் மழையிலையும் வந்து அழியுது, எல்லாத்துலேயுமே அழிஞ்சிட்டு ஃபைனலாக அவனுக்கு உற்பத்திக்கான ஒரு விலை கூட வந்து கொடுக்கலைன்னா எப்படி அவனால் விவசாயி வந்து விவசாயம் பண்ண முடியும்? மோடி வந்து இன்னைக்கு கூட வந்து சொல்லியிருக்காரு, நான் விவசாயிகள் வந்து உழவர்களை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கொண்டு போயிடுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பயங்கரமாக விவசாயிகள்லாம் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வளர்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு இதுக்கு தான் வந்து காமெடியாக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே வந்து இவங்க இப்படி வந்து ஒரு திங்க் பண்ணாருன்னா குறைந்தபட்ச விலை வந்து அட்லீஸ்ட் வந்து இன்னொரு முந்நூறுரூவா நானூறுரூவா அதிகப்படுத்தி இருக்கணும். பண்ணியிருந்தால்தான் ஒரு விவசாயி வந்து விவசாயம் பண்ண முடியும், ஐம்பது பர்சன்டேஜ் வந்து ஒரு வளர்ச்சி அடைய முடியும். இதில் வந்து ஜிடிபி வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து விவசாயிகளோட பங்கு அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா விவசாயி எல்லாம் விவசாயத்தை விட்டுப்புட்டு அப்புறம் அப்புறம் வந்து அந்த கூலி வேலை இதுகளுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் வந்து நெல் இதெல்லாமே வந்து நம்ம இறக்குமதி தான் பண்ண போகிறோம் அப்படின்றது வந்து தோணுது. பார்க்கலாம் என்ன மாதிரி வந்து அடுத்த வருஷம் பண்ண போகிறாங்க, என்ன பண்ணுவாங்க. எல்லாரும் வந்து இதுக்கான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மறுபடியும் விலை நிர்ணயிப்பாங்களா என்னன்றதை பார்ப்போம். நன்றி.